ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார். 2 தீமோத்தேயு அதிகாரம் 4:17. இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, புனித அந்தோனியாரின் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் புனித அந்தோனியார் வழியாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று நம்முடைய தாயாம் திரு அவையானது திருத்துதர்களான புனித தீவிரவாதி என்று அழைக்கப்பட்ட சீமோன் மற்றும் புனித யூதா ததேயு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் விழாவின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Happy feast. அன்பார்ந்தவர்களே, ஜெபம் நம் வாழ்வின் இதய துடிப்பு என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். ஜெபம் நம் வாழ்வின் இதய துடிப்பு என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். ஒரு மனிதனுக்கு இதய துடிப்பு நின்று போனால் என்ன ஆகும்? அவன் இறந்து போகின்றான். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையில, அதிலும் முக்கியமாக கிறிஸ்துவ வாழ்வில் ஜெபத்தை நாம் நிறுத்தினால் யார் இறந்து போவாங்க? நம்முடைய ஆன்மா இறந்து போகின்றது. அதனால்தான் ஜெபம் நம்முடைய வாழ்வினுடைய இதயத்தினுடைய முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய மறை உரையை இரண்டு பகுதியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதல் பகுதியில் இன்றைய புனிதர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது பகுதியாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதல் பகுதி இரண்டு திருத்துருளிய விழாவை நம்முடைய தாயாம் திரு அவையை கொண்டாடி கொண்டிருக்கிறது. முதல் திருத்துதர் பெயர் தீவிரவாதி என்று அழைக்கப்பட்ட சீமோன். எதற்காக திருவிவிலியத்தில் இவருக்கு தீவிரவாதி என்று அழைக்கப்பட்டார் என்றால் இரண்டு காரணங்கள் இருக்கிறது. முதல் காரணம், திருத்துதர்கள் 12 பேரில் ஏற்கனவே ஒரு சீமோன் இருக்கின்றார். அவருடைய பேர் பேதுரு என்கிற சீமோன். இரண்டாவது தீவிரவாதி எனப்படுகின்ற சீமோன். இந்த இரண்டு சீமோனுக்கும் வேறுபாடுகள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக முதல் பகுதியாக தீவிரவாதி என்று அழைக்கப்பட்ட சீமோன் என்றும் பேதுரு என்று அழைக்கப்பட்ட சீமோன் என்றும் கொடுக்கப்படுகின்றது. இதில் முதல் பகுதி. இரண்டாவது பகுதியாக எதற்காக இவரை நாம் தீவிரவாதி என்று அழைக்கின்றோம்?
பொதுவாக தீவிரவாதிகள் ஒரு நாட்டிற்கு எதிராக செயல்படுபவர்கள், ஒரு அரசுக்கு எதிராக செயல்பட்டவர்கள். அப்படி இருக்க இந்த சீமோன் என்ன செய்து கொண்டிருந்தார்? அன்பார்ந்தவர்களே, இந்த சீமோன் கானானிய நாட்டை சேர்ந்தவராக இருக்கின்றார். கானானிய நாடு அப்பொழுது ரோமையர் ஆட்சியின் அதிகாரத்தில் இருந்தது. பொதுவாக யூதர்கள்தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தது. அதனை தான் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த நிலை இல்லை. அப்பொழுது ரோமையர்கள் ஆட்சி செய்தார்கள். இதை ஏற்றுக்கொள்ளாத யூத மக்கள் ரோமையர் அரசுக்கு எதிராக செயல்பட்டார்கள். குழுக்களாக பிரிந்து ரோமையர் ஆட்சிக்கு எதிராக செயல்பட்ட போது இதை பார்த்த ரோமையர் அரசு இவர்களை தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டு ஒதுக்கி வைத்தார்கள். அதனால்தான் இவர்களை நாம் தீவிரவாதிகள் என்று அழைத்து, அதிலும் குறிப்பாக ஆண்டவர் இயேசு இவரை தன்னுடைய பணி வாழ்வில் அழைப்பு விடுக்கின்றார். அதனை ஏற்றுக்கொண்டுகின்றார். எதற்காக என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு யூதர். இவர் நிச்சயமாக ரோமை ஆட்சியை கவிழ்த்து யூதருடைய ஆட்சிகளை கொண்டு வருவார் என்று இவர் நினைத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து பணியாற்றுகின்றார். ஆனால் அவர் நினைத்தது வேற, நடந்தது வேறாக இருக்கிறது. ஆண்டவர் நினைத்தது இந்த ஆட்சி அல்ல, மாறாக விண்ணக ஆட்சியை இந்த மண்ணகத்தில் கொண்டு வர ஆண்டவர் வினைந்தார். இதை மாற்றி தீவிரவாதி என்று அழைக்கப்பட்ட சீமோன் ஆண்டவருக்காக ஆண்டவர் இறந்த பிறகு முதல் முறையாக எகிப்து நாட்டில் நற்செய்தியை பறைசாற்ற செல்கின்றார். அதனை தொடர்ந்து பர்சிய நாட்டில் நற்செய்தியை பறைசாற்றும் பொழுது ரம்பத்தால இரண்டாக அறுக்கப்பட்டு தன்னுடைய உயிரை ஆண்டவருக்காக கொடுத்திருக்கின்றார். இது முதல் செய்தியாக இருக்கிறது. இரண்டாவது புனிதர் புனித யூதா ததேயு. அதே போன்று எதற்காக இந்த நற்செய்தியில் நாம் பார்த்தோமெனில், யாக்கோபின் மகன் யூதா என்று நாம் வாசிக்கின்றோம் லூக்கா நற்செய்தியில். ஆனால் மத்தேயு நற்செய்தியில இவர் யூதா ததேயு என்று அழைக்கப்படுகின்றார். எதற்காக இந்த வேறுபாடுகள் என்றால், யூதாசு இஸ்காரியோத்து ஒருவர் இருக்கின்றார், அதே போன்று யூதா ஒருவர் இருக்கிறார். இருவருக்கும் வேறுபாடுகள் காட்ட வேண்டும் என்பதற்காக நற்செய்தியாளர்கள் யூதா ததேயு என்றும், அதே போன்று யூதாஸ் இஸ்காரியோத்து என்று வேறுபாடுகளை கொடுக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டு புனிதர்களை பற்றி திருவிவிலியத்தில் நாம் அதிகமாக வாசிப்பது இல்லை. இன்றைய புனிதர் அதிலும் குறிப்பாக யூதா ததேயுவை பற்றி ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவரிடம் சொல்கின்றார். அது யோவான் நற்செய்தி அதிகாரம் 14:22 நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு ஏன் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றார். இந்த ஒரே ஒரு இறைவார்த்தை தான் நற்செய்தி வாசகத்தில் அவர் பேசக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆனால் இந்த யூதா ததேயு ஒரு திருமுகத்தை புதிய ஏற்பாட்டில் எழுதி இருக்கின்றார். மிகவும் குறுகிய ஒரு திருமுகம், அதிகாரம் ஒன்றுதான் இருக்கிறது, இறைவார்த்தைகள் 25 தான் இருக்கிறது. மிக குறுகிய திருமுகம், ஆனால் அதில் உள்ள இறையியல் மிக ஆழமாக அர்த்தம் வாழ்ந்ததாக இருக்கிறது. இரண்டு செய்திகளை அதன் வழியாக கொடுக்கின்றார். முதல் செய்தி, போலி போதகர்களை பற்றி அவர் எடுத்து உரைக்கின்றார். இறைவாக்கினர்கள் மக்களை நல்ல வழியில் நடத்த வேண்டும், ஆனால் இவர்கள் தீய வழியில் நடத்துகிறார்கள் என்று அவர் முதல் ஒரு செய்தியாக கொடுக்கின்றார். அதே போன்று கிறிஸ்தவர்கள் தன் நம்பிக்கையை இழக்காமல் நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு உன்னதமான கோட்பாட்டினை அவர் அந்த திருமுகத்தின் வழியாக கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த இருவரும் ஒரே இடத்தில் பணி செய்கின்றார்கள். பர்ஷிய நாட்டில் பணி செய்கின்றார்கள். அவர் ரம்பத்தால் அறுக்கப்பட்டார், இவர் கோடாரியால் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு ஆண்டவருக்காக தன்னுடைய இன்னுயிரை கொடுக்கின்றார்கள். எதற்காக ஏன் இப்படி செய்கின்றார்கள் என்றால், அதை தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் மிக அழகாக வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்க போறாரு? மலை மேலு போய் காத்து வாங்க போறாரு, அப்படிதானே? மலை மேல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக யூத சமுதாயத்திலும் சரி, நம்முடைய கலாச்சாரத்திலும் சரி, மலை என்பது எதை குறிக்கிறது? இறைவன் வாழக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. மலை என்பது நாம் ஆண்டவருக்கு உயர்ந்த இடத்தை நாம் கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் ஆண்டவரை உயர்ந்த இடத்தில் நாம் பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் எப்பொழுதுமே அனைத்து ஆலயத்திலும் பலிபீடம் எப்படி இருக்கும்? உயர்ந்துதான் இருக்கும். நாம் ஆண்டவரை உயர்ந்த இடத்தில் நாம் வைக்க வேண்டும் என்று முதல் செய்தியாக ஆண்டவர் இயேசு கொடுக்கின்றார். அன்பார்ந்த வாழ்க்கையில ஆண்டவர் எங்கு இருக்கின்றார்? நான் வீட்டில் இருந்தபடியே திருப்பலியை நான் பார்த்து விடுவேன், வீட்டில் இருந்தபடியே நான் நற்கருணை வாங்கிக் கொள்வேன், வீட்டில் இருந்தபடியே நான் ஜெபங்களை செய்து கொள்வேன், இதன் வழியாக ஆண்டவர் என்னை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார் என்பது அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை மீது செல்கின்றார். கடவுளை நோக்கி, தன்னுடைய தந்தையை நோக்கி செல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய ஆசீர் பெற வேண்டும் என்றால் நாம் எங்கே செல்ல வேண்டும்? ஆலயத்திற்கு வர வேண்டும். வீட்டில் இருந்தபடியே நாம் ஆண்டவருடைய ஆசிரை பெற்றுக்கொள்ளலாம் என்று நாம் நினைக்கக்கூடாது. மாறாக ஆலயத்திற்கு நாம் வர வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவரை நாடி செல்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவரை நாம் எந்த நிலையில் வைத்திருக்கிறோம்? என்னால் முடியாத காரியங்கள் ஆண்டவரால் எல்லாம் கூடும் என்ற நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது ஐயத்தோடு எப்படி இது கடவுளால் செய்ய முடியும், ஏன் நான் கடவுளை நாடி செல்ல வேண்டும் என்ற ஐயத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல் செய்தியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை மீது ஏறி செல்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடவுளை நாடி செல்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது செய்தியாக, இயேசு எதற்காக மலைக்கு சென்றார் என்றால் அவர் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க சென்றார். எவ்வளவு நேரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபம் செய்தார்? எவ்வளவு நேரம்? இரவு முழுவதும். பாவத்தை அறியாதவர், மனிதன் போல நம்மை போன்று வாழ்ந்து பாவத்தை தவிர நம்மை போன்று வாழக்கூடிய கடவுள் இரவு முழுவதும் ஜெபம் செய்கின்றார். பாவத்தோடு வாழ்கின்ற நாம் எந்த நேரத்தில், எவ்வளவு நேரத்தில் நாம் ஜெபம் செய்கின்றோம்? ஆலயத்திற்கு போனா 2 மணி நேரம் ஆகும், அதனால நான் போக மாட்டேன். திருப்பள்ளிக்கு போனா 2 மணி நேரம் ஆகும், அதனால நான் திருப்பள்ளிக்கு போக மாட்டேன். ஆண்டவருடைய வீட்டிற்கு, ஆலயம் என்னுடைய வீட்டிற்கு அருகாமையில் இல்லை, ரொம்ப தொலைவாக இருக்கிறது, நான் போக மாட்டேன் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரவெல்லாம் ஜெபத்தில் செலவு செய்தார். நம்முடைய வாழ்க்கையில நாம் எவ்வளவு நேரம் ஜெபத்தில் ஈடுபடுத்துகின்றோம்? அருள் பணியாளர்கள் மறை உரை ஆற்றும் பொழுது என்ன பார்ப்போம்? ரொம்ப மொக்க போடுறாரு, டைம் பார்ப்போம், இல்லைன்னா பின்னாடி திரும்பி நேரத்தை நாம் பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருக்கென்று நாம் நேரத்தை ஒதுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். ஆனால் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? ஒரு திருமணத்துக்கு நாம் செல்லும் பொழுது முன்கூட்டியே செல்கின்றோம். படம் பார்ப்பதற்கு நாம் முன்கூட்டியே செல்கின்றோம். ஆனால் ஆலயத்திற்கு பொறுமையாக போன என்ன, யார் கேட்பா நம்மளை?
அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். நாம் ஆலயத்திற்கு எவ்வாறு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், கடவுளுக்கு நாம் எவ்வாறு முன்னுரிமை கொடுக்கின்றோம் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்த்து கொண்டிருக்கின்றார். திருமண விருந்துக்கு நாங்கள் போகும் பொழுது எப்படி செல்றோம்? குடும்பத்தோடு நம்ம போகணும், இல்லைன்னா அவர்கள் மாறியா பேசுவாங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் நாம் வாழும் பொழுது ஆலயத்திற்கு நாம குடும்பமாக வருவது இல்லை. யார் என்ன கேட்பார்கள் என்று நாம் ஒரு மெத்தன போக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருக்கென்று நாம் நேரத்தை செலவு செய்யும் போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். ஒரு நாளும் அந்த நேரம் வீணாக இருப்பதில்லை. மிக அழகாக தாவீது அரசர் வேற்று இடங்களில் வாழுகின்ற 1000 நாட்களை விட ஆண்டவரே உடைய ஆலயத்துடைய முற்றத்தில் வாழுகின்ற ஒரு நொடியே போதுமானது என்று மிக ஆழமான ஒரு கருத்தை சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவருக்கென்று நேரத்தை எவ்வாறு கொடுக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரவு முழுவதும் கடவுளோடு ஜெபித்த ஒரு மகனாக இருக்கின்றார். மூன்றாவது செய்தியாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதற்காக ஜெபித்தார்? ஜெபித்த பிறகு எங்க வந்தார்? கீழே இறங்கி வந்து திருத்தூதர்களை தேர்வு செய்கின்றார். திருத்தூதர்கள் தம்மோடு இருப்பதற்காகவும் நோய் நொடிகளை ஓட்ட வேண்டியதற்காகவும் குணமாக்க வேண்டியும் பேய்களை ஓட்ட வேண்டியும் இந்த மூன்று முக்கியமான செய்தியை அதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்வுக்காக அவர் அழைக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் முன்பாக என்ன செய்கிறார்? ஜெபம் செய்கின்றார். தான் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வேர்வை சிந்தி ஜெபம் செய்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் முதன்மையான ஒரு காரியங்களை எடுக்கும் பொழுது யாரை நாடி செல்கின்றோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தந்தையை நாடி சென்றார். நான் திருத்தூதர்களை தேர்வு செய்ய போகின்றேன், உடைய பணி மிக உன்னதமான ஒரு பணியை நான் அவர்களுக்கு கொடுக்க போகிறேன் என்று அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபத்தை நாடி சென்றார். யூதா ததேயு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஆண்டவரே உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு ஏன் வெளிப்படுத்துகிறீர் என்று சொன்னதற்கு காரணம், உலகெல்லாம் சென்று நீங்கள் தான் நற்செய்தியை பறைசாற்ற போகிறீர்கள் என்று ஜெபத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை தேர்வு செய்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது யாரை நாடி செல்கின்றோம்? இன்னும் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வில் அதிகம் பேர் ஜோசியக்காரர்களை நம்பிதான் இருக்கிறார்கள். இன்னும் அதிக கிறிஸ்தவர்கள் சூனியத்தை நம்பி இருக்கிறார்கள். ஆண்டவரை விட்டு அவர்கள் இவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளலாம், இவர்களை நாம் நம்பலாம் என்று அதிக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இவர்களை நாடி செல்கின்றார்கள், ஜோசியக்காரர்களை நாடி செல்கின்றார்கள். இவையெல்லாம் ஆண்டவர் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆண்டவரை தவிர்த்து இவரிடம் சென்றால் இவர் என்னை நன்றாக வழிநடத்துவார், இந்த பணத்தால் என்னை மீட்டெடுப்பார் என்று ஒரு நாளும் நாம் ஆண்டவரை விட்டு வெகு தொலைவில் செல்லக்கூடாது. மாறாக ஆண்டவரை நாடக்கூடிய மக்களாக, பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்துவ வாழ்வு நமக்கு கொடுக்கின்றது. இறுதியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை மீது கீழே இறங்கி வருகின்றார். அன்பார்ந்தவர்களே, சமவெளி என்பது மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆண்டவர் தன்னுடைய இறை பிரசனத்தை பெற்றுக்கொண்டு எங்க வராரு? கீழே வருகிறார். மனிதர்களை புனிதனாக மாற்ற ஆண்டவர் கீழே வருகிறார். ஆனால் மனிதர்கள் நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நற்செய்தி வாசகத்தில் மிக அழகாக ஆண்டவர் செய்த புதுமைகளை பார்த்த மக்கள் அவரை தொட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் தொட்டார்களா இல்லை என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு சிலுவையில் மரித்து இதோ நற்கருணை வழியாக ஒவ்வொரு நாளும் நம்மை தொட்டு கொண்டிருக்கின்றார். நாம் தொடவில்லை என்றாலும் கடவுள் நம்மை தேடி வரக்கூடிய கடவுளாக தெய்வமாக இருக்கின்றார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? ஆண்டவர் நம்மை தொடுகின்றார். நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் காணாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய புனிதர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார்கள். தீவிரவாதி என்று அழைக்கப்பட்ட சீமோன், அவர் ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார், இந்த உலகத்தில் ஆட்சி செய்வார் என்ற எண்ணத்தோடு வந்தவர் ஆண்டவருக்காக உயிரை கொடுக்கின்றார். அதே போன்று யூத ததேயும் எதற்காக ஆண்டவரை எங்களை உம்மிடம் வெளிப்படுத்துகிறார் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று அந்த இரண்டு புனிதர் வழியாக எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவே, நாம் ஜெபத்திற்கு எவ்வாறு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? ஆண்டவரை நாம் எங்கு வைத்திருக்கின்றோம்? நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில ஜெபத்தை ஒரு நாளும் கைவிடாத பிள்ளைகளாக நாம் வாழ தேவையான வரத்தை தெய்வீக திருப்பலியில் நாம் அன்றாடுவோம். அனைவரும்.